Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட afternoon routine தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரியிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஆல்ரெடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
afternoon வந்து எப்படி டே ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு என் பையனுக்கு சாப்பாடு வச்சுருவேன். அவன் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே சாப்பாடு வெந்தரணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு வச்சுருவேன். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சுருந்தேன். அதை வந்து ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பக்கத்துலேயே இருக்கணும் தூங்கிட்டு இருக்கும்போது, இல்லைனா எந்திரிச்சுப்பான். அதனால தான் இப்போ எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சி போட்டதெல்லாம் மடிக்க வேண்டியது, நிறைய துணி ஆயிடுச்சு. தம்பி துணி, எங்கள் துணி எல்லாமே நிறைய துணி சேர்ந்து போச்சு. அதனால் துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா துணியை மடிக்கவே விட மாட்டான். நான் மடிக்க மடிக்க அவன் வந்து கலைச்சி போட்டுகிட்டே இருப்பான். அதனால அவனை தூங்க வச்சுட்டு தான் துணி மடிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும்.
சின்ன சின்ன துணியெல்லாம் கூட மடிச்சிடலாம். இந்த சாரியை மட்டும் மடிக்கிறதுக்கு செம்ம கடுப்பாகும் எனக்கு. நான் வேறு ரீல்ஸ் பண்ணும்போது சாரியெல்லாம் கட்டுறனால அதெல்லாம் வாஷ் பண்ணி நானே தான் மடித்து வைக்கிற மாதிரி இருக்கும். அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. அம்மா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா மடித்து வச்சுருவாங்க. இல்லைனா நான் தான் அதை மடிக்கணும். எனக்கு இந்த சாரீ மடிக்கிறதுக்கு தான் செம்ம கடுப்பாகும். நம்ம ஒரு பக்கம் பிடிச்சோம்னா அது ஒரு பக்கம் போகும். செம்ம டென்ஷனாக இருக்குது இந்த சாரீ மடிக்கிற வேலை தான்.
இப்போல்லாம் டெய்லியும் ஈவினிங் ஆச்சு அப்படின்னாவே நல்லா மழை பெய்யுது. ஆனாலுமே எங்கள் ஊரில் வந்து 2 நாளாக தண்ணியே வரலை. தண்ணி வரலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி ட்ரம்மில் வந்து ஓஸ் போட்டு தண்ணியை பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சேன். ரொம்ப சன்னமாக வந்துச்சு. இதுக்குள்ளே நான் போட்டே 1 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ரொம்பவே இல்லை. மத்தியானம் டைம் அப்படிங்கும்போது எங்கள் ஊருக்குள்ளே ஒருத்தர் கூட இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. இது வந்து அரிசி கழுகுன தண்ணி. தம்பிக்கு குளிக்க வைக்கும்போது அம்மா டெய்லியும் காலையில் அரிசி கழுகும்போது தண்ணி எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த தண்ணியில் தான் தம்பியை குளிக்க வைப்பேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து இன்றைக்கி கீரை சாப்பாடு. நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸு, சில்லி சிக்கன், கொஞ்சம் பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் தம்பி விளையாண்டுட்டு அவனை தூங்க வைக்கணும். 3 மணி ஆயிரும் அவனை தூங்க வைக்கிறதுக்குள்ளே. நிக் ஜூனியரில் வந்து ட்ரங்கன் மங்கி போடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கும் பிடிக்கும், தம்பிக்கும் பிடிக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே தூங்க வச்சிருவேன் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு. ஈவினிங்னாவே இந்த ஒரு வாரமாக செம்ம மழை. அதே மாதிரி தான் இன்றைக்கும் மழை. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் பாய்.